இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஆக்ட்ரஸ் பொண்ணு ஜிம்மில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதே மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் வெளியாகியிருக்கு. அது வேற யாரும் இல்லை, tamil சினிமாவில் மூத்த மற்றும் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருந்தவங்க தான் எம் என் ராஜம் அவர்கள். இவங்க ஏகப்பட்ட படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா வின்னர் படத்தில் பிரசாந்துக்கு பாட்டியாக இவங்க தான் நடிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அண்ட் அவங்க பேர் தான் நளினி. அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருச்சு அண்ட் குழந்தை குட்டிகளோடு தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில நளினி அவர்கள் எப்போதுமே தன்னோட உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெகுலராக ஜிம் போவாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அங்கே போயிட்டு எப்போதுமே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இதை தினமும் செய்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி இன்னைக்கு அவங்க ஜிம்மில் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அண்ட் அங்கேயே மயங்கி விழுந்திருக்காங்க. அங்கே உடனடியாக இருந்தவங்க எல்லாருமே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. பிரபல நடிகையான எம் என் ராஜம் அவர்களோட பொண்ணு அதுவும் திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காங்க. மேலும் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும் போது மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அவங்களுக்கு தன் ரசிகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க serial ஆக்ட்ரஸ் ராணி அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதில் அவங்க லைஃப்ல ஏற்பட்டிருந்த ரொம்பவே கசப்பான மற்றும் ரொம்பவே ஃபன்னியான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ராணி அவர்களை நீங்கள் எல்லாருமே சீரியலில் பார்த்துருக்கலாம். அண்ட் குறிப்பாக இரண்டாயிரத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க ஏராளமான சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ் ரோலுக்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஸ்க்ரீனில் வந்தாலே தடாலடியாக இருக்கும். அண்ட் ரொம்பவே சூப்பராக அண்ட் வில்லிக்குனே பானானவங்க மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. இவங்க ஏகப்பட்ட சீரியல்ஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ மிகப்பெரிய அளவில் சீரியல்ஸ் பண்ணுறதில்ல. அண்ட் சமீபத்தில் கொடுத்திருந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு பெரும்பாலும் நெகட்டிவ் கதாபாத்திரம் தான் வரும். ஆனால் அதை பற்றி நான் எப்பயுமே கவலைப்பட்டதே கிடையாது. ஏன்னா நான் ரொம்பவே போல்டாக இருப்பேன். எனக்கு இந்த கண்ணீர் சிந்துறது, கிளிசரின் போடுறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஸோ அந்த ஒரு கேரக்டரை நான் என்ஜாய் பண்ணி தான் பண்ணேன். என் கேரக்டரை பார்த்தவங்க எல்லாமே அது உண்மை அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. அப்படி தான் ஒரு தடவை என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் சொர்க்கம் அப்படிங்கிற serial பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ஒரு சீரியலுக்கு கோயில் முன்னாடி ஷூட்டிங் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ என்னை பார்த்து ஒரு சில மக்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனடியாக அங்கேருந்தவங்க எல்லாமே என்னை அடிக்க வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா serial நடக்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு நினச்சிருக்காங்க. இப்போ இருக்க அளவுக்கு புரிதல் மக்களுக்கு அன்றைய ஒரு தேதியில் கிடையாது. அதனால serial நடக்கிறது எல்லாமே உண்மை, நான் உண்மையிலேயே கொடுமைக்காரி அப்படின்னு நினச்சி என்ன அட்டாக் பண்ண வந்திருந்தாங்க. நான் உடனடியாக பக்கத்தில் இருந்த காருக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டேன். இல்லைனா கண்டிப்பாக தருமடி வாங்கியிருப்பேன். அந்த ஒரு இன்சிடென்ட் என் லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். அண்ட் அதே மாதிரி அப்படி நான் நடித்ததுனால தான் அவங்க என்னை நினச்சிட்டு அடிக்க வந்தாங்க அப்படின்னு நான் நினச்சிப்பேன். அண்ட் இதுதான் என் லைஃப்பில் நடந்த மறக்க முடியாத விஷயம் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.